வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று குல தேவதையுடைய பரிபூர்ண அருளை நம்ம பெறுவதற்கு குல தேவதையை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த முக்கியமான ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீடுகளில் இருந்தபடியே குல தேவதையை எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினங்களில் அம்மன் வழிபாடு, பெண் தெய்வங்களுடைய வழிபாடு மற்றும் குலதெய்வதையுடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியானது தனி சிறப்பை பெற்றது. ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு மற்றும் பெண் தெய்வங்களுடைய வழிபாடானது சகல விதமான சௌபாகியங்களை தரக்கூடியது. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீடுகளில் இருந்தபடியே உங்களுடைய குலதெய்வதையுடைய திருவுருவப்படத்தை பூஜை அறையில் வைத்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். குலதெய்வதையுடைய திருவுருவப்படத்துக்கு முன்பாக மண் அகல்விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்கலாம். மண் அகல்விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடியவர்கள் தூய்மையான பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மாவிளக்கு தீபத்தில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரியை கொண்டு மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு குலதெய்வதையுடைய திருவுருவப்படத்துக்கு முன்பாக ஒரு டம்ளர் அல்லது ஒரு செம்பு பாத்திரத்தில் காய்ச்சிய பசும் பாலில் சிறிதளவு நாட்டு சர்க்கரை அல்லது டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து இந்த நைவேத்தியத்தை குலதெய்வதையோட திருவுருவப் படத்துக்கு முன்பாக வைக்க வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்தை படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்தை நீங்கள் படைத்து குலதெய்வதையுடைய நாமத்தை 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வதையுடைய நாமம் அல்லது குலதெய்வதையுடைய பெயரை நீங்கள் 108 முறை சொல்லி புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு உங்களுடைய குலதெய்வதையுடைய பெயரானது கருப்புசாமி என்றால் ஓம் கருப்பு சாமியே நமக, ஓம் கருப்பு சாமியே நமக என்று சொல்லி 108 முறை நீங்கள் குலதெய்வதையுடைய பெயரை சொல்லி நீங்கள் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து குலதெய்வதையை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வதையுடைய பெயர் எதுவாக இருந்தாலோ அந்த பெயருக்கு முன்பாக ஓமை சேர்க்க வேண்டும். இறுதியாக நமக என்று சேர்த்து 108 முறை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்த பிறகு ஒரு தாம்பூலத்தில் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, காணிக்கை, பூ, பழம் ஆகியவற்றை வைத்து பொங்கல் நைவேத்தியத்தை படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து உங்கள் குலதெய்வதையை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த குலதெய்வதையுடைய வழிபாடானது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. தோஷங்களை நீக்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் குலதெய்வதைக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இல்லாதவர்கள் இதை தவிர்த்து கொள்வது நல்லது.
இதை தவிர உங்களுடைய குல தேவதைக்கு அன்றைய தினத்தில் நீங்கள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்த ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. உங்களால் முடியும் என்றால் உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். வஸ்திரம் சாற்ற முடியாது என்று நினைக்கக்கூடியவர்கள் மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்யலாம். குல தேவதைக்கு நீங்கள் மலர் மாலையை அணிவிக்க வேண்டும். வாசனமிக்க மலர்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வரளி மலரை கொண்டு மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ நீங்கள் சாற்றி வழிபாடு செய்யலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் மாவிளக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். மாவிளக்கு தீபத்தில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். குலதெய்வதைக்கு மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து பொங்கல் நெய்வேத்தியத்தை அன்றைய தினத்தில் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தை படைத்து வாழை இலையில் அவ்வல், பொறி, வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இவற்றை வைத்து முறையாக குலதெய்வதைக்கு நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்வதால் குலதெய்வதையுடைய அருளானது பரிபூர்ணமாக பெற முடியும். இல்லத்தில் மகிழ்ச்சி, லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பானது அதிகரிக்கும்.